வணக்கம் தோழர்களே, இன்றைக்கு அடிமையை தெரிந்து கொள், அறிவியலை புரிந்து கொள். அடிமை என்பது இந்தியாவின் தலைவிதியாக எண்ணாதே. அடுத்த மனிதன் உழைப்பாவை ஏ உழைப்பாளியை ஏமாற்றி சுரண்டி தின்பதற்காக உழைக்கும் மனிதர்களை அடிமையாக்கி சுரண்டி தின்னும் மேல் ஜாதி கீழ் ஜாதி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது சாதி மட்டும் அடிமை இல்லை, மதுவுக்கும் அடிமையாகிக் கொண்டிருக்கிறார்கள். மதுவால் தான் நம் உடல் இயங்குகிறது என்று பொய்யான புரிதலை வைத்து மதுவுக்கு அடிமையாகி உடலை மாய்த்துக் கொள்கிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடிமையை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிவியலை புரிந்து கொள்ள வேண்டும். அறிவியல் என்றால், நான் சிறுவனாக இருக்கும்போது எண்பது எண்பத்தைந்துகளில் சொல்வார்கள், ஐயப்பன் கோயிலில் மக மகர விளக்கு ஆகாயத்தில் தெரிகிறது, மூன்று முறை அது காட்சி தருகிறது. அதை அமெரிக்கா சாட்டலைட் மூலமாக பார்த்தார்கள், ஜெட் விமானம் மூலம் பார்த்தார்கள், ராக்கெட் மூலம் பார்த்தார்கள், தெரியவில்லை. ஆனால் மூன்று முறை காட்சியளிக்கும் அந்த ஒளியை கா காண முடியாத அந்த அளவுக்கு ஐயப்பனின் சக்தி இருக்கிறது என்று மூடத்தனமாக பேசி பேசி மூடர்களாக மாற்றியுள்ளார்கள். அதுதான் மூடத்தனம். அதன் பிறகு தொலைக்காட்சிகளில் நேரல் நேரலை கண் காட்சி காட்டும்போது ஒரு மலை உச்சியிலிருந்து அந்த ஜோதி தீப்பந்தத்தை காட்டி காட்டி மூணு முறை காட்டுவார்கள். அது என்று தெரிந்து கொண்டோம். அதுபோல் பல்வேறு மூட நம்பிக்கைகளை இந்தியாவில் பரப்பி ஏமாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்தியாவில் ஒன்று சாதி ஒழிய வேண்டும். இப்போ சாதியை விட கொடுமையானது மது கொடுமையாக இருக்கிறது. ஏதோ மதுவால் தான் நாம் நிமிர்ந்திருக்கிறோம் என்று மதுவை குடித்துவிட்டு சாலை ஓரம் கிடக்கும் பல பேரை நான் பார்த்திருக்கின்றேன். மது அருந்திவிட்டு மனைவியிடம் தகராறு செய்வதை பார்த்திருக்கின்றேன்.
மது உடம்புக்கு குடும்பத்திற்கு கேடு, உடம்புக்கு கேடு என்று அதிலே அச்சடித்து விற்பனை செய்கிறார்கள். ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் அடிமையாகிக் கொண்டிருக்கிறார்கள். மது எப்படி நம்மளுக்கு மயக்கம் தந்து அடிமையாக்குகிறதோ அதே போல் மயா சிஸ்டம் சதுர்வர்ணம் என்று வேற்று மொழியில் சொல்லி சாதி அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். அறிவியலை தெரிந்து கொள்ள வேண்டும். கோயில்களில் மின்னாம்பூச்சி போல் மின்விளக்கு எரிகிறது. அப்போவும் ஆகம விதிப்படிதான் பூசை நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆகமம் என்பது என்ன? அறிவியல் என்பது என்ன? ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி என்பது அறிவியல் சார்ந்தது. அதை மூல மூல நம்பிக்கையாக மாற்றி காவடி தூக்குவதை, காவடிவத்தில் உடலை தூக்குவதை மறைத்து காவடியை தோள் மேல் தூக்கி சுமந்து கொண்டு நடந்தால் ஆரோக்கியம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். காவடி தூக்குவதால் ஆரோக்கியம் கிடைக்காது. காவடிவத்தில் உடலை தூக்கினால்தான் ஆரோக்கியம் கிடைக்கும் என்று நான் பதிவு இரண்டு பதிவு போட்டிருக்கின்றேன். அதுபோல் மதுவுக்கு அடிமையானவர்கள் நம்ம குடும்பத்தையும் கெடுத்து நம் உடலையும் குடலையும் கெடுத்து குடும்பத்தை அனாதைகளாக்க துடித்து கொண்டிருக்கும் இளைஞர்களை இனி சாதி அடிமையை ஒழிக்க பலர் முயற்சி செய்கிறார்கள். மது அடிமை ஒழிக்க மது அடிமையை ஒழிக்கவும் சொல் சொன்னார்கள். ஆனால் மது மயக்கத்தில் பழகியவர்கள் அதை விட்டு விலக மாட்டேன்றார்கள். சாதி வெறியர்கள் எப்படி நான் மேல் ஜாதி மேல் ஜாதி என்று பிடித்து கொண்டிருக்கிறார்களோ அதே போல் மது பிரியர்களும் ஆஹா உனக்கு மது பற்றி தெரியாது, மதுவினுடைய அருமை புரியாது, நீ ஒரு மனிதன் இல்லை, மது குடிக்காதவன் மனிதன் இல்லை என்று கேவலம் பே பேசுவதும் பார்த்திருக்கின்றேன். நான் ஒரு பதிவு போட்டிருக்கின்றேன், மூக்கு வழியாக சரக்கடித்தால் முறுக்கு தேவையில்லை என்று. அது எதற்காக போட்டேன் என்றால், ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி யோகாவை செய்தால் மூக்கு வழியாக கூட சரக்கு சாப்பிடலாம் என்பதை நான் எடுத்து காட்டுவதற்காக தான் அதை போட்டேனே தவிர, நான் ஒன்றும் குடிகாரன் அல்ல, குடிபோதைக்கு அடிமையானவன் அல்ல, குடிபாதையை விரும்புவனும் நான் அல்ல.
குடும்பத்தை காப்பாற்றணும், குடியை மறக்கணும் என்று சொல்வதற்காக தான் அந்த பதிவை போட்டேன். நண்பர்களே, இனியாவது அறிவியலை தேடுங்கள். நீங்கள் வீண் செலவு செய்யும் அந்த மது போதைக்கு கொடுக்கும் காசுகளை உங்கள் சாதியில் உள்ள அறிவியலை தேடும் குழந்தைகளுக்கு ஆதரவாக இருங்கள். அறிவியலை தேடும் குழந்தைகளுக்கு நீங்கள் வீண் செலவு செய்யும் மதுவுக்கு கொடுக்கும் அந்த செலவை அறிவியல் தாகமுள்ள குழந்தைகளுக்கு கொடுங்கள். நம்ம இந்தியாவை உயர்த்தும். சாதியை மறக்கணும், அடிமையை மறக்கணும். மதுவும் ஒரு அடிமையாக்கி கொண்டிருக்கிறது, அதை விட்டு விலக வேண்டும் என்று நான் சொல்லி என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மேலும் பல்வேறு அறிவியல் செய்திகளை நான் தமிழன் கண்டுபிடித்ததை சொல்லி வருகின்றேன். அறிவியலை புரிந்து கொண்டு வாழ முன்வாருங்கள். தமிழன் பல்வேறு அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து உலகுக்கு தந்துவிட்டு போயிருக்கிறான். அதில் முக்கியமானது உடல் நலம். உடல் நலமாக இருந்தால்தான் வாழ்க்கையில் நலமாக இருக்கும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நான் வலியுறுத்தி கூறுகின்றேன். எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மதுவை மறந்து விடுங்கள். மது ஒன்று மது நம் உடலுக்கு நல்லதில்லை, சமூகத்திற்கு நல்லது என்ப இல்லது என்பதை சொல்லி பதிவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.